இப்போ இன்றைக்கி என்ன பண்ணலான்னா, வளரிளம் பருவத்தில் பெண்கள் எப்படி அந்த அடலசன் பீரியடில் சிறுமிகள், பெண்கள், கேர்ள்ஸ் எதை பற்றி அதிகமாக கவலைப்படுவாங்க? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பசங்களில் சொன்ன மாதிரியே பெண்களும் எப்படி படிக்கணும், என்ன மாதிரி பொழுதுபோக்கு, ட்ரெஸ்ஸு, நகை, இந்த மாதிரி விஷயத்தில் தான் கவனம் செலுத்துகிறதா நம்ம நினைக்கிறோம். நடைமுறையில் எடுத்து பார்த்தோம்னா பெண்கள் எதுக்காக அதிகமாக கவலைப்படுறாங்க இந்த வயசில் அப்படின்னா, கம்ப்ளெக்ஷன், அதாவது கலர், இன்னும் கொஞ்சம் சிவப்பாகணும், இன்னும் கொஞ்சம் கலர் ஆகணும், நான் ரொம்ப கருப்பாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் சிவப்பாகிறதுக்கு என்ன வழி, இந்த கருப்பு நிறைய பேருக்கு பிடிக்காம போயிடுமோ, இந்த மாதிரி கலரை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது பெண்கள். ரொம்ப ரொம்ப அதிகமாக கவலைப்படுறது பெண்கள் கலரை பற்றி தான். அந்த பெண்ணு கவலைப்படுறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் ஐயோ பொண்ணு கருப்பாக இருக்குது, கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, இப்படிலாம் போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வயசில் கலரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி, எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம் இல்லையா, இந்த மாதிரி கலரை இது பண்ணிடும், இந்த கலரை இம்ப்ரூவ் பண்ணும், இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இந்த பழத்தை சாப்பிடுங்க, இந்த கிரீமை தடவுங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா. அந்த அளவுக்கு அவங்க வந்து கலரை பற்றி அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா கர்வச்சஸ், உடம்புல இருக்கிற சில வளைவு நெளிவு சுழிவுகள்லாம் வந்து அழகாக இருக்கணும், அம்சமாக இருக்கணும் இப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. அது கூட இரண்டாம் பட்சம்தான். முக்கியமாக கவலைப்படுறது கலர். இந்த கலர் இல்லாட்டி என்ன ஆகும், இதனால் ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு கம்ப்ளெக்ஷன், அதனால் காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸு சுப்பீரியராகவும் போகலாம், இன்ஃபீரியராகவும் போகலாம். இந்த கலரை வச்சு மனோபாவமும் சுபாவமும் எக்கச்சக்கமாக மாறுபடும். இதை வச்சு ஒரு வெக்கம், தயக்கம், ஒரு மதிப்பு இல்லை, நாம் சரியில்லை, நாம் கொஞ்சம் மட்டம், கீழ்த்தரம், இந்த மாதிரிலாம் நினைக்குவாங்க.
இதில் வந்து முதல்ல சொன்ன மாதிரி சமூகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது குடும்பம், இவங்க தான் இதை வந்து கண்டுக்காம இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது சாதாரண விஷயம்தான் அப்படின்னு சொல்லி அந்த கலருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம அங்கீகாரம் கொடுத்து ஏற்றுக்கொண்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பெண்ணை பாராட்டி சீராட்டி வளர்த்தாங்கன்னா இந்த கலர் ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இந்த கலரும் எவ்வளோ நாளைக்கு, அந்த பதினெட்டுலேருந்து இருபது வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நோபடி பாதர்ஸ் அப்படின்றத நாம் புரிய வைக்கணும். இது தவிர மற்ற விஷயங்களில் கலகலப்பாக இருக்கிறது, பழகிறது, இனிமையாக இருக்கிறது, திறமையாக இருக்கிறது, படிக்கிறது, அறிவை வளர்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதை ஈடுபடுத்த செய்யணும். இதை குடும்பத்திலேயே சில பேர் பார்க்கலாம். இந்த பொண்ணு கருப்பாக இருக்குது, அதனால் நான் எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, இந்த பொண்ணு கொஞ்சம் கலர் கம்மி, யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட வெளியே வர வேணாம்னு சொல்லிடுறேன், இப்படிலாம் சொல்கிற குடும்பங்கள் இருக்குது. இந்த மாதிரி நாமளே அங்கீகரிக்காமல் விட்டோம்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தயக்கம், தாழ்வு மனப்பான்மை வந்து ஒதுங்க ஆரம்பிக்கும். உலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வெற்றிக்கு என்ன அப்படின்னா, நல்லா பழக தெரிஞ்சிருக்கணும். யாருக்கிட்ட வேணாலும் எவ்வளவு வேணாலும் நம்ம பழகணும், தயக்கம் இல்லாமல் பழகணும், சுற்றுப்புற சுற்றுப்புறத்தோட உறவாட தெரிஞ்சிருக்கணும். இதில் நாம் திறமையாக இருந்தால் தான் முதல்ல கற்றுக்க முடியும். கற்றுக்கிறதுன்றது அனுபவங்கள் மூலமாக வர்றது. கற்றுக்கிறதுக்கு நாம் பழக தெரியணும். எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்ல தெரியணும், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு கேட்க தெரியணும். இது ரெண்டும் தெரிஞ்சாதான், இது ரெண்டும் செஞ்சாதான் நீங்கள் வந்து எதையுமே கற்றுக்க முடியும். இப்போ எதையாவது கற்றுக்கணுன்னா பழகணும். பழகிறதுக்கு நம்ம நாம் மறக்கணும். முக்கியமாக விஷயம் என்ன அப்படின்னா, நான் என்ன மறந்தாதான் நான் சுற்றுப்புறத்தில் கவனத்தையே செலுத்துவேன். சுற்றுப்புறத்தில் கவனத்தை செலுத்தினாதான் பழக முடியும். ஒருத்தரை கண் கொண்டு பார்க்க முடியும், அவங்ககிட்ட சிரிக்க முடியும், அதுக்கப்புறம் எதையாவது வேணும்னு கேட்க முடியும். இந்த சுற்றுப்புறத்தில் நம்ம கவனம் செலுத்தணும்னா நம்மளை நாம் மறக்கணும். என் உடம்பு எப்படி இருக்குது, என் கலர் எப்படி இருக்குது, என் ஹைட் எப்படி இருக்குது, என் மூக்கு இப்படி இருக்குது, என் கண் இப்படி இருக்குதுன்னு நான் என்னை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா நான் எப்படி உங்கள்கிட்ட பழக முடியும்? நான் எப்படி சகஜமாக சரளமாக பேச முடியும்? பழகலை அப்படின்னா கற்றுக்க முடியாது. ஸோ பழகிறதுக்கு முக்கியம் தன்னம்பிக்கை, தைரியம். தன்னம்பிக்கை தைரியம் என்னை பற்றி நான் நம்பிக்கை வச்சாதான் கிடைக்கும். எனக்கே என்ன பிடிக்கணும், அப்போ தான் எனக்கு உலகத்தை பிடிக்கும். எனக்கே என்ன பிடிக்கலன்னா அப்புறம் என்ன யாருக்கு பிடிக்கும்? இந்த மாதிரி அந்த உளவியல் அர்த்தங்கள் போய்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களால பழக முடியாது. பழக முடியாத என்னாகும், தனிமையை நாடுவாங்க, கூட்டத்தை அவாய்ட் பண்ணுவாங்க. இது ரெண்டும் இல்லைன்னா நீங்கள் மூஞ்சி இது மாதிரி ஒரு முசுடு, ஒரு மாதிரி சென்சிட்டிவ், இந்த மாதிரி ஒரு பொண்ணு, இது தயக்கம் காமிக்கும், எதை சொன்னாலும் அழுவும். நீங்கள் வந்து எதையாவது ஒன்றை குறை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கருப்பாக இருக்கிறது ஒரு குறைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை குட்டையாக இருக்கிறது ஒரு குறைன்னு அந்த பையன் நினைக்கிறான். இந்த மாதிரி நினைக்கிறீங்க. இது உங்கள் மனசை புண்படுத்துன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எப்பப்பெல்லாம் சுற்றுப்புறம் உங்களை புண்படுத்தணும்னு நினைக்குதோ அப்போ உங்ககிட்ட இருக்கிற குறைய சொல்லி காமிக்கும். இது ஒன்றும் ஒரு பெரிய குறை இல்லை, இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அதனால் இந்த குழந்தைகள் எஸ்பெஷலி பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு விஷயத்தில் கவனம் செலுத்துகிறாங்க வளரிளம் பருவத்தில். மூணு வயசு நாலு வயசு இருக்கும்போது எந்த கலருன்னே தெரியாது. எட்டு வயசு பத்து வயசாக இருக்கும்போது கலரை பற்றி கவலை கிடையாது. பதிமூணு வயசு பதினாலு வயசு பாருங்கள் கலருக்கு முக்கியத்துவம் பெறும். பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசுல பாருங்கள் அதீத முக்கியத்துவம் பெறும். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா இவங்க வந்து அதை பற்றி கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு ஒரு பயாலாஜிக்கல் ரீசனும் உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொண்ணு இல்லை ஒரு புலக அழகி, ஒரு பிரபல்யமான பெண், அவங்ககிட்ட போய் நீ என்ன மாதிரி கணவன் வேணும்னு கேட்டு பாருங்க, நல்ல உயரமான கணவன் வேணும்னு கேட்குறாங்க. அதனால் ஆட்டோமேட்டிக்காக பசங்க நினைக்கிறாங்க நம்ம உயரமாக இருக்கணும், அப்போ தான் ஆப்போசிட் செக்ஸ் நம்மளை விரும்பும். அதே மாதிரி நீங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லி போய் கேட்டு பாருங்க, நல்லா கலராக பொண்ணு இருக்கும். எடுத்தவுடனே பொண்ணுன்னு என்ன கலர், பிறந்தவுடனே கேட்பாங்க இது ஆனா பொண்ணா, அப்புறம் கருப்பா சிவப்பா. ஸோ கலருக்கு முக்கியத்துவம். இந்த மாதிரி காரணங்கள்னால தான் முக்கியத்துவம் நம்ம கொடுத்துட்டோன்ற எண்ணத்தினாலையும் நம்பிக்கையினாலும் தான் அது ஆழ் மனசுலையோ சைக்கலாஜிக்கலி பதிவாகி போகுது. இது ரெண்டும் பெருசு இல்லைன்னு சொன்னீங்கன்னா திறமை வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வளரும் பருவத்தில் பெண்கள் இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவாக இருக்காங்களான்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணோம்னா எந்த விதமான ஒரு ப்ராப்ளமுமே வராமல் அந்த குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறது.